அமித்ஷா மதுரைக்கு வந்து அதான் சொல்றார், டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு. அட மடையர்களே, டெல்லியிலே நீ பார்த்தது தனி மனிதன், ஹரியானாவில் நீ பார்த்தது தனி மனிதன், மகாராஷ்டிராவில் நீ பார்த்தது தனி மனிதன், தமிழ்நாட்டில் நீ பார்ப்பது தத்துவத்தோடு கலந்த ஒரு தனி மனிதன். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் தத்துவமாக பின்னாலே இயக்குகிறார். அதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் செய்கிறார். இந்த தத்துவத்தை தோற்கடிப்பதற்கு உன்னால் அல்ல, உன் பாட்டனால் கூட முடியாது என்று சொல்லுகின்ற இயக்கம் இங்கே இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் சொல்றேன், இங்கேயும் சொல்றேன், இந்த அருவருப்பான அயோக்கியத்தனத்தை, திருட்டுத்தனத்தை, மொள்ளமாரித்தனத்தை வேற எவனும் பண்ண மாட்டான், மோடி அமித்ஷா தவிர. என்ன காரணம் தெரியுமா? தொண்ணூத்தஞ்சுல என்ன அமெண்ட்மெண்ட் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தாங்களோ, ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன அமெண்ட்மெண்ட் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தாங்களோ, இஸ்லாமியர்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லதுன்னு அத்தனை பிரிவுகளையும் எடுப்பதற்காக இந்த மசோதாவை தாக்கல் செய்தார்கள் என்று தெரிந்து கொள்வதே நாளாச்சு. இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை சொந்த அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். கேட்டா இஸ்லாமியர்கள் யாருன்னு கேட்பாங்க. நான் நாடாளுமன்றத்தை சொன்னேன், நாங்கள் கேட்ட கேள்வி, அவர்கள் சொன்ன பதில் ரெண்டையும் எடுத்துட்டு வா. இப்ப அமைச்சர் இங்க பேசியிருக்காரு, அந்த பேச்சை டேலி பண்ணு. அது ரெண்டும் டேலி ஆனா இந்த சட்டத்தை நான் ஒத்துக்கிறேன், டேலி ஆகலன்னா நீ ராஜினாமா பண்ணும், டேலி ஆனா ராஜினாமா பண்றேன், ராஜினாமா பண்றேன்னு சொன்னேன். கையெடுத்து கும்பிட்டார் மந்திரி, அதுக்கெல்லாம் போவாதீங்க. ஆக இப்படி ஒரு ஃப்ராட், இப்படி ஒரு அயோக்கியத்தனம் எங்காவது நடக்குமா? இந்த சட்டத்தை கொண்டு வந்த அமித்ஷாவும் மோடியும் நிச்சயமாக பதஞ்சலி கூட்டுப்படி சொன்னால் குகை மனிதர்கள், காட்டு மிராண்டிகள் தான் சொல்லணும். நான் நாடாளுமன்றத்தில் ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேல இருக்கேன். இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை எந்த அரசும் செய்திருக்காது. அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை நாடாளுமன்றத்தில் செய்தார்கள். என்ன செய்தார்கள்? வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தின் சார்பில் இப்படி ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து அதிலே திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளையும் மதசார்பின்மையில் நம்பிக்கை உள்ள அனைத்து கட்சிகளையும் அழைத்த பெருமக்களுக்கு, நிர்வாகிகளுக்கு முதலில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் வக்ஃப் வாரியம் குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இடம்பெற்ற நானும் அன்பு சகோதரர் அப்துல்லா அவர்களும் இந்தியாவினுடைய பல்வேறு இடங்களுக்கு அந்த நிலைக்குழுவோடு பயணம் செய்து எங்களுடைய கருத்துக்களையெல்லாம் எடுத்து சொல்லி டெல்லியிலே கூட்டப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கூட்டங்களில் பங்கெடுத்து அவர்கள் அழைத்து வந்த சாட்சிகள், அவர்கள் விலை பேசி கொண்டு வந்த சாட்சிகள், இவர்களையெல்லாம் குறுக்கு விசாரணை செய்து அவர்கள் சட்டத்தை கொண்டு வந்த சட்டத்தை நாடாளுமன்ற நிலைக்குழுவிலேயே தவிடுபொடி ஆக்கி எல்லாம் முடிந்ததற்கு பிறகு தன்னுடைய மிருக பலத்தால் அதே நாடாளுமன்றத்தில் எந்த நிலைக்குழுவில் நாங்கள் அக்கக்காக பிரித்து அந்த சட்டம் செல்லாது என்று தோல்வித்து காட்டினோமோ, பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் எல்லாம் கொண்டு வந்து அந்த சட்டத்திற்கு, அந்த மசோதாவிற்கு ஆதரவாக பேச வைத்து அவர்களை நாங்கள் குறுக்கு கேள்வி கேட்ட நேரத்தில் கொடுத்த பைசாவுக்கு கூவுகிறோம், மன்னித்து விடுங்கள் என்று சொல்லா குறையாக எந்திரித்து போன வரலாறை எல்லாம் நாங்கள் பார்த்தவர்கள். அதற்கு பிறகு நாடாளுமன்றத்திலே இந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். அதில் நாங்கள் உரையாற்றினோம். உங்களை விட நாடாளுமன்றத்திலே நேரடியாக பார்த்த எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. நான் உள்ளபடியே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்னுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற இந்த மாமனிதருக்கு இந்த நேரத்தில் உங்களின் சார்பில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாடாளுமன்ற நிலைக்குழு ஒவ்வொரு மாநிலமாக சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறது. குஜராத்துக்கு அந்த குழு செல்ல வேண்டும் எனக்கு அழைப்பு வருகிறது. அதே தேதியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திப்பதற்கும் டெல்லியிலே பல்வேறு பணிகளுக்காக டெல்லிக்கு வருகிறார். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களை அழைத்து, இதே தேதியில் முதலமைச்சர் வருகிறார், எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் டெல்லியிலே இருக்க வேண்டும் என்று நீங்கள் செய்தி போட்டிருக்கிறீர்கள். எனக்கு குஜராத்திலே இந்த நிலைக்குழு இருக்கிறது, நான் என்ன செய்யட்டும் என்று கேட்டபோது, இருங்கள் நான் தலைவரிடம் பேசிவிட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னார். ஒரு பத்து நிமிடம் இருக்கும் முதலமைச்சரே என்னுடைய செல்போனுக்கு வந்தார். இந்திய நாட்டில் இருக்கிற பதினைந்து கோடி முஸ்லிம்களுடைய உரிமை பெரிதா, என்னுடைய வருகை பெரிதா என்றால் நீங்கள் அதை பாருங்கள், இங்கு வர வேண்டாம் என்று சொல்லி என்னை அனுப்பி வைத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதே போல நான் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகிற போது சொன்னேன், உங்களுக்கு வேடிக்கையாக இல்லையா, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நேரடியாக அமித்ஷாவை கேட்டேன். ஏன் கேட்டேன்? நாடாளுமன்றத்திலே இந்த சட்டத்தை நிறைவேற்றப் போகிறீர்கள், ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்று தீர்மானம் போடுகிறார்கள் ஒரு மனதாக. The political will of the entire nation seems to be reflected in this house. ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் அது நூத்தி ஐம்பது நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் ஒரு சேர நிறைவேற்றியதாகத்தான் பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் அங்கே தமிழ்நாட்டில் ஐந்து கோடி தமிழர்களுடைய பொலிட்டிக்கல் will என்று சொல்லுகின்ற அரசியல் சிந்தனை எங்களுடைய சட்டப்பேரவையிலே உங்களுக்கு எதிராக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உணர்வு உங்களுக்கு எதிராக இருக்கிறது. வக்ஃபுலே மட்டுமல்ல, நீட்டிலே மட்டுமல்ல, பல்வேறு கவர்னருக்கு இருக்கிற அதிகாரம். அப்படியானால் நாங்கள் இந்தியாவில் தான் இருக்கிறோமா அல்லது நீங்கள் இந்தியாவில் தான் எங்களை வைத்துக் கொள்ளப் போகிறீர்களா என்று நேரடியாக அவர்களை கேட்டேன். ஆக இப்படிப்பட்ட சூழலே தான் இந்த வக்ஃப் சட்டம் நிறைவேறியிருக்கிறது. அதை மட்டும் சொல்லவில்லை, நாடாளுமன்றத்தில் இன்னொன்றும் சொன்னேன்.
நீங்கள் வல்லபாய் பட்டேலுக்கு மிகப்பெரிய சிலை வைத்திருக்கிறீர்களே, இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை இரண்டாண்டு காலம் அரசியல் நிர்ணய சபையில கொண்டு வந்த நேரத்தில் advisory committee on minorities rights, அதற்கு தலைமை தாங்கியவர் யார்? சர்தார் வல்லபாய் பட்டேல். வெவ்வேறு உரிமைகளுக்காக, தாழ்த்தப்பட்டவர்கள் உரிமைக்காக ஒரு குழு, சிறுபான்மை மக்களுக்காக ஒரு குழு, அடிப்படை உரிமைகளை வரையறுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழு, இத்தனை குழுக்களை அரசியல் நிர்ணய சபையில நியமித்தார்கள். அதிலே சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை நிர்ணயிப்பதற்கு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவினுடைய தலைவர் யார்? சர்தார் பட்டேல். அந்த குழுவிலே உறுப்பினர்களாக யார் இருந்தார்கள்? பண்டித ஜவஹர்லால் நேரு இருந்தார். பிறகு ஜனாதிபதியாக வந்த ராஜேந்திர பிரசாத் இருந்தார். டாக்டர் அம்பேத்கர் இருந்தார். கே எம் முன்சி இருந்தார். இத்தனை பேரும் உட்கார்ந்து advisory committee on minorities took a detailed deliberations. அதற்கு பிறகு அதற்கான தீர்மானத்தை முன்மொழிகிறார்கள். அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து பட்டேல் பேசுகிற போது சொல்கிறார், நாடு பிரிந்து விட்டது, பாகிஸ்தான் தன்னை மதசார்புள்ள நாடு என்று அறிவித்து விட்டது, தியாகிரட்டிக் ஸ்டேட், நாம் செக்யூலர் நாடாக இருக்க போகிறோம். எனவே நான் இஸ்லாமியர்களுக்கு முதன் முதலாக அறிவுரை சொல்கிறேன், இந்த தேசத்தின் மீதும் மதச்சார்பின் மீதும் நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். உங்களுடைய நம்பிக்கையும் அன்பும் மதச்சார்பின்மை மீது நீங்கள் வெளிப்படுத்துகின்ற பாசமும் தான் இதர மக்களிடத்திலே நம்பிக்கையை ஊட்டும். இது இஸ்லாமியர்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள். இந்துக்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், பெரும்பான்மை மக்களாக இருக்கிற நீங்கள் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பு மட்டுமல்ல, அவருடைய உரிமைக்கு மேலாக அவர்கள் மீது அன்பு செலுத்தி அவர்களை போற்றி பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை உங்களுக்கு இருந்தால்தான் அவர்களுக்கு இந்த தேசத்தின் மீதும் மதச்சார்பின் மீதும் நம்பிக்கை வரும் என்று சொல்லிவிட்டு இறுதியாக சொல்லுகிறார், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு காலகட்டத்தில் பெரும்பான்மையும் இல்லை சிறுபான்மையும் இல்லை, நாம் எல்லோரும் இந்தியர்கள் என்ற உணர்வை பெற வேண்டும் என்று அரசியல் சட்டத்தில் இருபத்தி ஐந்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே பேசியவர் சர்தார் பட்டேல். அவரும் ஒரு செக்குலர் தான். என்ன பிரச்சனை, ஏன் நீங்க செலவு செய்யணும் எனக்கு மட்டும் தான் தெரியும், ஏன்னா நிறைய பேர் படிக்கிறது இல்லை. அவரும் மதச்சார்பற்றதான் நம்பிக்கை கொண்டிருந்தார். அவர் செய்த ஒரே ஒரு தவறு என்று கூட நான் குற்றம் சாட்டுவேன். சுதந்திரத்திற்கு பிறகு பண்டித நேரு பிரதமர் வெளிநாட்டிலே இருந்தார். அப்போது காங்கிரஸ் கமிட்டியுடைய கூட்டத்தை கூட்டிய சர்தார் பட்டேல் ஒரு கோரிக்கை வைத்தார். காந்தியினுடைய கொலைக்கு பின்பாடு ஒரு ஒரு வேண்டுகோள் வைத்தார். நீங்கள் காந்தியை கொலை செய்திருக்கலாம், இன்னமும் நம்புகிறேன், நீங்கள் தேசபக்தர்கள், காங்கிரசுக்கு வந்து விடுங்கள் என்று சொன்னார்.
The open request was made by Sardar Vallabhbhai Patel even after assassination of Gandhi. I do believe you are having faith upon this country and the constitution. Come to Congress என்று சொன்னவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அதை முற்றிலுமாக மறுத்தவர் நேரு. இவர்களை சேர்க்கக்கூடாது, சேர்த்தால் இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்காது என்று குரல் கொடுத்தவர் நேரு. அதனால உனக்கு நேரு பிடிக்காது, பட்டேலுக்கு செலவு. நாங்கள் கேட்பதெல்லாம் அந்த சண்டைக்குள்ள வரல. எந்த சிறுபான்மை மக்களுக்கான சப் கமிட்டியில், அட்வைசரி கமிட்டியில் எதிர்காலத்தில் பெரும்பான்மை கூடாது, சிறுபான்மை கூடாது, நாங்கள் எல்லாம் இந்தியர்கள் என்று உரக்க சர்தார் வல்லபாய் பட்டேல் சொன்னாரோ அந்த கொள்கையை நாங்கள் அறுவடை செய்து கொண்டோம். நீங்கள் சிலையை மட்டும் அறுவடை செய்து வேறு வேறு பார்க்கப்படுகிறீர்கள். ஆக இப்படித்தான் தொடங்கியது. நான் இன்னொருபடி மேலே போய் சொல்லுகிறேன். கே டி ஷா என்கின்ற அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர் என்ன கேட்டார்? இந்த தேசத்தை செக்யூலர் கண்ட்ரி என்று அறிவிக்க வேண்டும், அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரையிலேயே கொண்டு வர வேண்டும். எந்த முகப்புரை இன்றைக்கு வைத்திருக்கிறோமே, We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic. இந்தியாவை ஒரு இறையாண்மை உள்ள நாடாக, மதச்சார்பற்ற நாடாக, சமதர்ம நாடாக, ஜனநாயக குடியரசு நாடாக. இன்றைக்கு இருக்கிற அந்த வார்த்தை அன்றைக்கு செக்யூலர் இல்லை. கே டி ஷா அம்பேத்கரிடம் கேட்டார், மதச்சார்பின் வார்த்தையை சேர்க்கலாமே, என்ன பிரச்சனை என்று. அம்பேத்கர் சொன்னார், அரசியல் சட்டத்தினுடைய பதினாலாவது பிரிவு, எல்லோரும் சமம் சட்டத்திற்கு முன்னால், எல்லோரும் சட்டத்தினுடைய பாதுகாப்பை பெறுவார்கள். All are equal before law and equal protection before law. அது செக்யூலரிசம் தான். இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு எந்த மதத்தையும் நீங்கள் கையாளலாம், தொழு பரப்பலாம், கடைபிடிக்கலாம், அதுவும் செக்யூலரிசம் தான். இப்படி பல்வேறு பிரிவுகளில் செக்யூலர் என்ற வார்த்தையை நான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ குறிப்பிட்டிருக்கிறேன். எனவே அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரையில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படியெல்லாம் இருந்தால்தான் அது செக்யூலர் கண்ட்ரி என்று சொல்லுகின்றவர்கள் மோசமான பேர்வழிகள் ஆட்சிக்கு வரமாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். Such a bad element should not come to power, I do believe. இதை பார்லிமெண்ட் நான் சொன்ன அவ்வளவுதான். பேட் எலிமெண்ட் எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம்? ஐயா நான் சொல்ல அம்பேத்கர் போய் கேளு. இருக்கு. ஆக செக்யூலர் என்ற வார்த்தைக்கு நேருவோ அம்பேத்கரோ கொண்டிருந்த பொருள் அன்றைக்கு தேவையில்லை. இதை சொன்னால் ரொம்ப வெக்கமா இருக்கு பண்ண வெளிநாடுகள்ல. அப்படி வந்ததுதான் இந்த அரசியல் சட்டம். அதற்கு பிறகு இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சியில் எங்களுக்கு எத்தனை கொடுமைகள் செய்தாலும், நான் ராகுல் காந்தி வைத்துக்கிட்டே சொன்னேன், எமர்ஜென்சியில் எத்தனையோ கொடுமைகளை செய்தீர்கள், எங்கள் முதலமைச்சர்களை அடித்தீர்கள், ஆனால் அதற்கு பிறகும் உங்களுக்கு நாங்கள் பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்றுக்காக இந்திரா காந்தி அம்மையார் அவசர நிலை பிரகடனத்தில் செக்யூலர் அண்ட் சோசியலிஸ்ட் என்ற வார்த்தையை சேர்த்து கொண்டு வந்தாரே, அவரை நாங்கள் பாராட்டுகிறோம் என்று சொன்னேன். ஆக இந்த தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அமித்ஷாவும் மோடியும் நாடாளுமன்றத்தில் என்ன பேசுகிறார்கள்? வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்களே கொள்ளையடிக்கிறார்கள், அல்லது அரசாங்க சொத்துக்களை எல்லாம் வக்ஃபு சொத்துக்கள் என்று அவர்கள் பிரகடனப்படுத்துகிறார்கள். அதற்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம்.
நான் இந்த குழை நிலைக்குழுவில் இடம்பெற்றதற்கு பிறகு தீர்க்கமாக ஒவ்வொன்றாக படித்து பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சட்டம், ஐம்பத்தி ஒன்பதுல திருத்தம், அறுபத்தி நாலுல திருத்தம், அறுபத்தி ஒன்பதுல திருத்தம், எண்பத்தி நாலுல திருத்தம், தொண்ணூத்தி அஞ்சுல திருத்தம், ரெண்டாயிரத்தி பதிமூணுல திருத்தம். நான் நிறைந்த இந்த சபையிலே சொல்கிறேன், எல்லா திருத்தங்களுக்கும் பின்னால் there was a, there have been some basis documents either in the parliament or outside. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல என்கொயரி கமிட்டி போடப்பட்டது. அந்த enquiry report was placed before the parliament. நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு நாடாளுமன்ற நிலைக்குழு ஏற்கப்பட்டு அந்த என்கொயரி கமிட்டியில் இருக்கிற பரி பரிந்துரைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கொண்டு வரலாம் என்று கொண்டு வந்தார்கள். அதிலேயும் எதிர்ப்பு. ரெண்டு பிரிவு தான், ரெண்டு ரெக்கமெண்டேஷன் தான் ஏத்துக்கிட்டாங்க, மீதி ஏத்துக்கல. ஏற்றுக்கொள்ளப்படாத எதிரை ரெக்கமெண்டேஷன் பரிந்துரைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நரசிம்மராவ் கொண்டு வந்தார். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நரசிம்மராவ் கொண்டு வந்த சட்ட திருத்தத்திற்கு பின்புலம் எது என்று கேட்டால் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஆண்டுடைய விசாரணை அமைப்பு, அவர்கள் கொடுத்த அறிக்கை. சோ எண்பத்தி நாலுக்கு there was a basis, தொண்ணூத்தி அஞ்சுக்கு there was a basis, ரெண்டாயிரத்தி ஆறுல சச்சார் கமிட்டி ரிப்போர்ட், அதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு திருத்த சட்டம், அதுக்கு ஒரு பேசிஸ். நாடாளுமன்றத்தில் இஸ்லாமியர்களை குறித்து எந்த சட்டம் வந்தாலும் அதற்கு முன்னால் எல்லாவற்றையும் விவாதித்து அனைத்து தரப்பையும் கேட்டு பேசி நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதலை பெற்றதுக்கு பிறகுதான் மசோதா அறிமுகமானது. நான் அமித்ஷாவை கேட்கிறேன், மோடியை கேட்கிறேன், அங்கேயும் கேட்டேன், இங்கேயும் கேட்டேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொண்டு வந்த இந்த மசோதாவுக்கு எது ஆதாரம்? பதில் சொல்ல முடியுமா உன்னால? சொல்ல முடியல. இன்னொன்னு சொல்லட்டுமா? நாடாளுமன்றத்தினுடைய டிபேட் எடுத்து பாருங்க. மசோதாவை நிலைக்குழுவுக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு சாட்சியாக நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு பிரிவாக எடுத்து வைத்து எடுத்து வைத்து இது தவறு என்று சாட்சிகளை ஒப்புக்கொள்ள வச்சோம். நான் நாடாளுமன்றத்தை சொன்னேன், நாங்கள் கேட்ட கேள்வி, அவர்கள் சொன்ன பதில் ரெண்டையும் எடுத்துட்டுவான். இப்ப அமைச்சர் இங்க பேசியிருக்காரு, அந்த பேச்சை டேலி பண்ணு. அது ரெண்டும் டேலி ஆனா இந்த சட்டத்தை நான் ஒத்துக்கிறேன். டேலி ஆகலைன்னா நீ ராஜினாமா பண்ணும், டேலி ஆனா ராஜினாமா பண்றேன், ராஜினாமா பண்றேன்னு சொன்னேன். கையெடுத்து கும்பிட்டார் மந்திரி, அதுக்கெல்லாம் போவாதீங்க. ஆமா பாருங்க நீங்க. ஆக இப்படி ஒரு ஃப்ராட், இப்படி ஒரு அயோக்கியத்தனம் எங்காவது நடக்குமா? சொல்லிட்டு நான் நாடாளுமன்றத்தில் ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேல இருக்கேன். இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை எந்த அரசும் செய்திருக்காது. அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை நாடாளுமன்றத்தில் செய்தார்கள். என்ன செய்தார்கள்? ஒரு மசோதா வந்தா ரீசன்ஸ் அண்ட் ஆப்ஜெக்ட், குறிக்கோளும் நோக்கமும் இருக்கணும். ஒரு மசோதா கொண்டு வரும்போது எல்லாம் சொல்லிட்டு கடைசியா ஒரு ரீசன்ஸ், ஏன் இதை கொண்டு வரோம், என்ன நோக்கத்துக்காக கொண்டு வரோம். இப்ப நான் சொன்னேன்ல, எழுபதாவது விசாரணை தான் நோக்கமா இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு சச்சார் கமிட்டி தொண்ணூத்தஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு நோக்கமா இருந்தது. ஆனா இதுக்கு என்ன தெரியுமா நோக்கம்? ஒண்ணுமே கிடையாது. சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்ல இருந்ததெல்லாம் நாங்க ஏற்கனவே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க.
அதற்கு பிறகும் சில சீர்திருத்தங்கள் தேவைப்படுகிறது. Number one, power of the Waqf Board. Number two, registration. Number three, survey. Number four, encroachment. Number five, definition of the Waqf. தெளிவா இருக்கு. இந்த ஐந்து குறித்து தான் நாங்கள் திருத்தங்களை கொண்டு வருகிறோம். எதற்கு? செம்மைப்படுத்துவதற்கு. ஒரு அமெண்ட்மெண்ட் வருதுன்னா இருக்கிற ஓட்ட ஓட்டெல்லாம் அடைச்சு செம்மைப்படுத்தணும்ல. நான் நேரடியாக குற்றம் சாட்டினேன். நானே படிச்சு தெரிஞ்சதுக்கு மூணு மாசம் ஆச்சு. நாடாளுமன்றத்திலையும் சொல்றேன், இங்கேயும் சொல்றேன். இந்த அருவருப்பான அயோக்கியத்தனத்தை, திருட்டுத்தனத்தை, மொல்லமாரித்தனத்தை வேற எவனும் பண்ண மாட்டான் மோடி அமித்ஷா தவிர. என்ன காரணம் தெரியுமா? தொண்ணூத்தஞ்சுல என்ன அமெண்ட்மெண்ட் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தாங்களோ, ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ன அமெண்ட்மெண்ட் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தாங்களோ, இஸ்லாமியர்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லதுன்னு அத்தனை பிரிவுகளையும் எடுப்பதற்காக இந்த மசோதாவை தாக்கல் செய்தார்கள் என்று தெரிந்து கொள்வதே நாளாச்சு. இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை சொந்த அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். கேட்டா இஸ்லாமியர்கள் யாருன்னு கேட்பாங்க. முன்னூத்தி எழுபது பேசினா முன்னூத்தி எழுபது பெரிய நாங்க தான் இந்தியாவை உரிமைப்படுத்தினோம்பாங்க. ஜவஹர்லால் நேரு மேல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நான் நாடாளுமன்றத்திலே சொன்னேன், ஜவஹர்லால் மேல குற்றச்சாட்டு சொல்லுவதற்குலாம் உங்களுக்கு யோகிதை இருக்கா? உங்களுக்கு யோகிதை இருக்கா? நான் கேட்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு இறந்து போறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய நண்பர் கைலாஸ் கஜ்ஜு மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னராக இருக்கிறார். அவரும் சுதந்திர போராட்ட வீரர். அவர் நேருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். என்ன கடிதம் தெரியுமா? இப்போதாவது காஷ்மீரை சேர்த்து விடலாமா, முன்னூத்தி எழுபது எடுக்கலாமா எழுதியிருக்கார். ரெண்டு பேரும் நண்பர்கள். அதுக்கு நேரு எழுதிய பதில் அப்படியே இருக்கு ஆவணத்தில். நான் இப்ப கூட காஷ்மீர் போனேன். அந்த பகுதி மக்களுக்கு இன்னும் தாங்கள் இந்தியாவில் இருப்பதாக எல்லோருக்கும் வரவில்லை. லே போன்ற பகுதிகளில், ஓரமாக இருக்கிற பகுதிகளில் தாங்கள் இந்தியர்களாக அவர்கள் உணரவில்லை. கொஞ்சம் பேர் உணர்ந்து கொண்டே வருகிறார்கள். இன்னும் கொஞ்ச காலம் அந்த பிரிவு இருக்க வேண்டும். என்றைக்கு அவர்கள் தங்களை இந்தியர்களாக உணர்கிற காலம் வருகிறதோ அப்போது நிச்சயமாக முன்னூத்தி எழுபதை எடுத்து விடலாம் என்று எழுதியவர் நேரு. ஒன்று தொங்கிட்டு உட்காந்துருக்காங்க வேணும்னு. அதுக்கான காலம் வரணும், மனமாற்றம் வரணும், மனமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அந்த நம்பிக்கை அந்த மக்களுக்கு விதைக்க வேண்டும் என்று விரும்பிய இயக்கம் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி, அன்றைக்கு இருந்த நேரு. எங்களுக்கும் காங்கிரஸுக்கும் பல நேரத்தில் சண்டை வந்திருக்கு. நான் கூட சொன்னேன், காங்கிரஸே எவ்வளவு தூக்கி பிடிக்கிறீங்க. நான் காங்கிரஸ் தான் நாங்கள் எதிர்ப்போம், அவங்க எங்களை எதிர்த்து நாங்கள் எதிர்ப்போம். ராணிப்பேட்டையில் சொன்னார் நவாஸ், ஆளூர் நவாஸ் சொன்னார், ராஜா சாய்பாபே மாறிட்டார். நான் சொன்னேன் மன்னிக்கணும், நான் சாய்பாலாம் மாறல. ஒருவேளை ராணிப்பேட்டையில் வந்து ஐம்பதாயிரம் பேர் முஸ்லீம் இருந்து வெறும் ஐயாயிரம் பேர் இந்து இருந்து இஸ்லாமியர்கள் இந்துக்களை அடக்கினால் இந்துக்கள் சார்பில் நான் பேசுவேன். எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாதான் பெரியார், எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர் அண்ணா, எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர் கலைஞர், எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர் எங்களுடைய முதலமைச்சர். அந்த அடிப்படையிலே நாங்கள் பாதிக்கப்பட்டவர் சார்பில் நிற்கிறோம், அடக்கப்பட்ட சார்பில் நிற்கிறோம், அநீதி இழைக்கப்பட்டவர் சார்பாக நிற்கிறோம். இதை சொல்லிவிட்டு நான் நாடாளுமன்றத்திலே சொன்னேன், ஏன் இஸ்லாமியர்கள் இப்படி சித்தரிக்கிறீர்கள்? முன்னூத்தி எழுபது மட்டும்தானா? ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? படித்த வந்திருக்கிற பெரியவர்கள்லாம் தெரியும். காஷ்மீரை நம்மோடு இணைத்துக் கொண்ட போது கொடுத்த வாக்குறுதி என்ன? அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பத்து ஆண்டுகள் we will conduct a plebiscite.
நாங்கள் காஷ்மீரிலே வாக்கெடுப்பு நடத்துவோம், எங்களோடு இருக்க அவர் ஒப்புக்கொண்டால் சேர்த்துக் கொள்வோம், ஒருவேளை அவர் பாகிஸ்தான் போக விரும்பினால் நாங்கள் அதற்காக பதற மாட்டோம், அது அவருடைய விருப்பம், நாங்கள் தலையிட மாட்டோம். ஐநா சபை செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இந்தியா எழுதி கொடுத்தது. We committed a committed to United Nations Security Council. அதைத்தான் ஐம்பத்தி ஏழுல கேட்டாங்க, தள்ளி போட்டோம். அறுபத்தி ரெண்டுல கேட்டாங்க செக்யூரிட்டி கவுன்சில். ஒரு குழப்பம், ஒருவேளை பிளபிசைட் நடத்தினால் அந்த மக்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டால், நம்மோடு காஷ்மீர் இல்லாவிட்டால் அது ஒரு பெரிய பாதுகாப்பு உச்சம். அது பாகிஸ்தான் நம்மோடு இருப்பதுதான் எல்லை பாதுகாப்பு. அப்ப ஒரு பக்கம் டிப்ளமசி, ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் பாலிடிக்ஸ், ஒரு பக்கம் டிப்ளமசி, இன்னொரு பக்கம் சாவரிட்டி. இந்தியாவினுடைய இறையாண்மை பார்க்க வேண்டும், அரசியலை பார்க்க வேண்டும், ரெண்டு நாட்டுக்கு இருக்கிற உறவை பார்க்கணும். பாகிஸ்தானுக்கு விட்டுட்டா சீக்கிரம் உள்ள வந்துருவான். அப்ப என்ன செய்வது? புத்திசாலித்தனமா ஒரு வேலை பண்ணார் நேரு. எம் சி சாக்லா அனுப்பினார். யார் அந்த எம் சி சாக்லா? முகமது கரீம் சாக்லா, மிகப்பெரிய கல்வியாளர், இஸ்லாமிய சமுதாயத்தில் பிறந்து ஜின்னாவுடைய நண்பராக இருந்தவர், மிகப்பெரிய கல்வியாளர், பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், அமெரிக்காவினுடைய அம்பாசடர், அதற்கு பிறகு ஹைகோர்ட் ஜட்ஜ், அதற்கு பிறகு நேருவால் அமைச்சராகப்பட்டவர், மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர், எஜுகேஷன் மினிஸ்டர். அவர் அனுப்புறார் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு. அனுப்பி என்ன சொல்றாரு? நாங்கள் ஐம்பத்தி ரெண்டுல ஒரு தேர்தல் நடத்தி விட்டோம், ஐம்பத்தி ஏழுல ஒரு தேர்தல் நடத்தி விட்டோம், காஷ்மீர் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், இந்தியாவினுடைய இறையாண்மையை நம்பியதால் தான் வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களிப்பினுடைய சதவீதம் அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு சதவீதம் காஷ்மீர் வாக்களிப்பு என்பது முன்பு எப்போதும் இல்லை. எனவே ரெண்டு election, these two elections may be considered as a plebiscite. தன்னுடைய வாதத்தால் செக்யூரிட்டி கவுன்சிலை ஒப்புக்கொள்ள வைத்தவர் எம் சி சாக்லாங்கிற இஸ்லாமிய தவிர ஒரு இந்து அல்ல. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இந்தியாவுக்கு எப்படா சுதந்திரம் கொடுக்கணும்னு வெள்ளக்காரன் கேட்டப்ப கிறிஸ்து தூதுக்குழு வந்தபோது மூன்று இயக்கங்கள் சார்பாக போன மூன்று பேர் யார்? காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அபுல் கலாம் ஆசாத், முஸ்லீம் லீக் சார்பிலே அப்துல் முகமது அலி ஜின்னா, ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு சமாசானங்களுக்கு தனித்தனியாக இருந்தது அவர்கள் சார்பில் போனவர் பிகாப் நவாப். இந்தியாவுக்கு எப்படி சுதந்திரம்னு வெள்ளக்காரன் கேட்டப்ப எப்படிதான் கொடுக்கணும்னு சொன்னதே மூணு முஸ்லீம் அந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்ன அர்த்தம்? சோ இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியை எதிர்த்து நிற்கின்ற துணிச்சல் இன்றைக்கு நான் கூட சொன்னேன், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆந்திராவை சேர்ந்தவர், பேர் சொல்ல விரும்புகிற சந்திரபாபு நாயுடு கட்சி, அவர் இடத்துல வெக்கத்தை விட்டு சொன்னார், எங்களை ஜெகன் அவமானப்படுத்திட்டார், அதனால இப்படி ஒரு we have been compelled to carry to have alliance with B J P. ஆனா பெருமையோடு சொல்றேன், எல்லா அடையாளங்களும் அழித்துக் கொண்டே வருகிறார்கள். இந்தியாவை மொழிவாரி மாநிலங்களாக அமைத்து, மாகாணங்களை பிரித்து, மாநிலங்களை பிரித்து, அந்தந்த மொழிக்கு ஒரு கலாச்சாரம், அந்த மொழிக்கு பண்பாடு, உடை, உணவு இவற்றையெல்லாம் அங்கீகரித்து வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்ற அரசியல் சட்டத்தை சிதைத்து பீகார் போச்சு, மராட்டியம் போச்சு, ஹரியானா போச்சு, எல்லாம் போச்சு. அமித்ஷா தான் சொல்றார். அமித்ஷா மதுரைக்கு வந்து அதான் சொல்றார், டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு. அட மடையர்களே, டெல்லியிலே நீ பார்த்தது தனி மனிதன், ஹரியானாவில் நீ பார்த்தது தனி மனிதன், மகாராஷ்டிராவில் நீ பார்த்தது தனி மனிதன், தமிழ்நாட்டில் நீ பார்ப்பது தத்துவத்தோடு கலந்த ஒரு தனி மனிதன். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் தத்துவமாக பின்னாலே இயக்குகிறார். அதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் செய்கிறார். இந்த தத்துவத்தை தோற்கடிப்பதற்கு உன்னால் அல்ல, உன் பாட்டனால் கூட முடியாது என்று சொல்லுகின்ற இயக்கம் இங்கே இருக்கிறது. எனவே உங்களுக்கு நான் அன்போடு சொல்கிறேன், இந்த சட்டப்பிரிவுக்குள்ள போனால் அவமானம் ரொம்ப கேவலமா இருக்கும், ரொம்ப கேவலமா இருக்கும். ஒரு கிறுக்க சட்டம் கூட எழுத மாட்டாங்க. ஒரு வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி என்று கருதப்படுமானால் உடனே கலெக்டர் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நிறுத்தலாம். எதுவரை நிறுத்தலாம்? அது சுப்ரீம் கோர்ட்டில் முடிய வரைக்கும் நிறுத்தலாம். இதுக்கு உள்ள போன இன்னும் அசிங்கமா இருக்கும். நான் கேட்டேன், ஒன்னே ஒன்று கேட்கல, காட்டு மிராண்டினா மனுஷனான்னு கேட்டேன், அது வேற மாதிரி கேட்டேன். பதஞ்சலின்னு ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில். அவர் ஒரு ஒரு தடவை ரொம்ப கோவப்பட்டு the discretionary power being enjoyed by judges, ஜட்ஜஸ்க்குன்னு சில டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கு, பிரத்யேகமான பவர் இருக்கு. அரசியல் சட்டத்தில் கேப் இருந்தா அவங்கள இப்போ நீங்க வந்து கவர்னர் மசோதாவை கொடுத்த சட்டம் discretionary power conferred under article one forty two one forty நூற்றி நாற்பத்தி ரெண்டு கீழ் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு, அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்குலாம் சில பவர் இருக்கு. அவர் சொன்னார், you are having discretionary power but it should not be used as a caveman discretionary power. குகை மனிதனை போல இருக்காதீர்கள். இந்த சட்டத்தை கொண்டு வந்த அமித்ஷாவும் மோடியும் நிச்சயமாக பதஞ்சலியை கூட்டுப்படி சொன்னால் குகை மனிதர்கள், காட்டு மிராண்டிகள் தான் சொல்லணும். எனவே அப்படிப்பட்ட அதிகாரத்தை எதிர்த்து, அயோக்கியத்தனத்தை எதிர்த்து போராடுகின்ற துணிச்சல் உள்ள ஒரு தலைவராக இந்தியாவில் இன்றைக்கு மதச்சார்பின்மையும் அரசியல் சட்டத்தையும் தூக்கி பிடிக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மனிதன் இருக்கிற வரை உங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க நாங்கள் குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.